மே 3 இன்று இனிய பிறந்தநாள் காணும் அனிதா அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள்.
அப்பப்ப சொல்லுங்க என் பேர் அனிதான்னு சொல்லுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமாம், இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம பிறந்த நாள்.
ஆமாம், பிறந்த நாள்.
கோழில இப்படி டக்கு டக்குன்னு வளருதா, மெதுவா வளருதா?
ம், வளருதுங்க, நல்லா வளருதுங்க.
ஏதோ பரவாயில்லாம இருக்கு.
ஆ,
லாஸ்டா பொரிச்சது அது அழகா இருக்கு.
ஆமாம்.
ஒயிட்டு, எல்லோ, ப்ரௌன், பிளாக்கு எல்லாமே மிக்ஸ்டு. அந்த கடைசியா பொரிச்சது மட்டும்.
ம்.
இவங்க 5 பேரும் ஒரு செட்டு. இப்போ நீங்க காட்டுற அந்த 5 பேரும் ஒரு செட்டு.
ஓ.
சாப்பிடுங்கடா. ரொம்ப புதுசா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஓடுறது.
ம்.
ஓகே போலாம். அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ ரெடி பண்ணி வச்சிருக்காங்களாம்.
ஆடா, பிறந்த நாளுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க எனக்கு அது.
ஆமா, ருதன் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிட்டு ஏதோ உங்களுக்கு சஸ்பென்ஸ் இருக்கு, சீக்கிரம் வாங்க, டெய்லியும் லேட்டா வராதீங்கன்னு கூப்பிட்டான்.
ஆ,
அதனால நம்ம போயிடுவோம் ஃபர்ஸ்ட் அங்க.
அப்படியா? Okay okay okay.
இங்க பாருங்க, இவங்கள தனிக்காட்டு ராஜா மாதிரி.
ம் ம். ஆமாம், மயில் கருப்பு சேவலுங்க.
ஆக்சுவலி இது இப்போ கடைசியா வாங்கின சேவல் மயில் கருப்பு சேவல். நல்ல ரகம், உங்களுக்கு தெரியும் நிறைய பேருக்கு. இது என்னன்னா, இப்போ அங்க ஒரு சேவல் இருக்கு பாருங்க, அந்த கீரிவால் சேவல். அது வந்து கொஞ்சம் முன்னாடியே வாங்கிட்டோம் நாங்க. அது இது சாப்பிடவே சுத்தமா விட மாட்டேங்குது, துரத்தி துரத்தி அடிச்சிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரம் ஆயிடுச்சு வாங்கி, பட் இருந்தாலும் இன்னும் கனெக்ட் ஆகல. இதுக்கு வந்து நம்ம தனியா தீனி போட்டு தான் நம்ம வயிற்று நப்பணும். பாவம், அது தனியா சோலோவாவே இருந்து.
அது புதுசாக வாங்கி விட்டனால அது தான் கெத்த காமிச்சுக்குது அந்த கோழி.
சரி, இன்னொரு விஷயம் சொல்ற கேளுங்க.
ஆ.
நேற்று நைட்டு நடந்த ஒரு சம்பவம்.
ஆமாம் ஆமாங்க.
இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு ஒண்ணு போயிருக்கு. அது இருக்கா இல்லையான்னு தெரியல. தவளை நிறைய அப்படின்னு நம்ம கன்ஃபார்மா சொல்ல முடியாது.
மஞ்ச சாரை, மஞ்ச சாரை. நான் பார்த்தேன், உள்ளே போயிடுச்சு. அதை பூரா களைச்சி எடுத்தால் தான் இதை கண்டுபிடிக்க முடியும். அதனால் விட்டுட்டோம்.
தெரியல, இருக்கா இல்லையான்னு தெரியல. அதே மாதிரி பாம்பு தவளை நிறைய இருக்கு எங்க தோட்டத்துல.
தெரியல, இதுக்குள்ள தான்
அதுவும் இல்லாம கோழி குஞ்சு இருக்கனால பாத்தீங்கன்னா நிறைய பாம்பு வருது. இது உள்ள இருக்கா இல்லையான்னு தெரியல. நம்ம இருந்தாலும் சேஃப்டியா இருப்போம். இப்ப நம்ம கிளம்புவோம். அம்மா அங்க அவ்வளவுதான் தம்மா அடிச்சிட்டு.
வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சார் சாரை தானே இருந்துட்டு போகுது, விடு. ஆ, ஓகே, பாய் பாய்.
இப்படி ஒரு கேக் யாருமே பார்த்துக்க மாட்டீங்க.
ஏய், நல்ல கேக்கு. எல்லாருமே எல்லாருமே கடையில் வாங்குற கேக் பதிலா வீட்லயே தயாரிச்ச கேக் இது.
ஆஹா,
வீட்ல பசும்பால்ல.
ஹெல்தியான கேக்கு, ஹெல்தியான கேக்கு.
பசும்பாலில் தயாரிச்ச கேக்கு. நமக்கு இதுதான்.
பசும்பால்ல பாப்பா.
வைக்கலாமா? வைக்கலாமா ருத்ரன்?
ம்.
கடையிலேயே வாங்கி கேக் கொண்டாதுக்கு இது ஒரு அருமையான கேக்.
வெட்டலாம் வெட்டலாம் வெட்டலாம்.
Happy birthday Rudran, happy birthday சொல்லிடு.
அம்மாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. ஹாப்பி பர்த்டே சொல்ற அம்மாக்கு.
வெக்கப்படுறாரு, வெக்கப்படுறாரு.
அம்மாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு.
சிக்கன் தான்.
ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே அம்மா சொல்லுங்க.
பொறுங்க, ஸ்டீமை டேஸ்ட் பண்ணுவோம்.
அம்மாக்கு கொடுங்க.
சுடுது, சுட சுட கேக்கு.
இந்த நான் வச்சுக்கிறேன்.
கேக்கு.
இன்னும் வச்சு சொல்லுங்க. பாதி தாண்டா இருக்கு.
சூப்பர். பசும்பால் கேக். ருத்ரன்,
முந்திரியோட வெட்டி கொடுங்க அவனுக்கு.
பசும்பால் கேக்.
யாருமே இப்படி ஒரு வித்தியாசமான கேக்கு கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க.
ஏய், அருமையா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கு, சுட சுட இருக்காதும்.
சுட சுட சுகரும் கரெக்டாக இருக்குது. ஆ ம் ஓகே.
நீ கிஃப்ட் கொடு, அம்மா கிஃப்ட் கொடுங்க. இந்த கையில கொடுங்க, வாயில போட்டு சாப்பிடு.
வலது கையில்.
சார் கிஃப்ட் வாங்கி வச்சிருக்காரு, பெரிய மனுஷன் ஆயிட்டாரு.
ம்
ம்.
ம்
அம்மாட்ட கொடுங்க, அம்மா தான் பிரிக்கணும். ம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க அம்மாக்கு.
Thank you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றா,
நான் அதெல்லாம் வெக்கம்.
அம்மாக்கு சொல்றா.
குஷியாக இருக்காரு என்னமோ உதய.
டிஸ்டர்ப் பண்ணிருக்கேன். ஏதோ ஆத்தாவும் பேரனும் சேர்ந்து ஏதோ ரெடி பண்ணியிருக்காங்க,
ஆ
என்னமோ பண்ணியிருக்காங்க, என்னன்னு தெரியல.
ஏதோ நாங்க வீட்ல இருந்து எடுத்து அப்படியே கொடுத்துட்டோம்.
பேக் பண்ணி. ஆ ஆ கவனம்.
ம்.
பாத்தீங்களா கிஃப்ட் எனக்கே ஒரு
ஓகே, சூப்பர் சூப்பர். ஆட்டா.
அங்க பாரு, அம்மா கிஃப்ட் பாருங்க.
ஆ இங்கே வர்ற. ஏய் ஆ
குடுங்க குடுங்க குடுங்க.
ஓகே.
யார் எடுங்க வெளியில.
கேக் வெட்டி செலிப்ரேஷன்லாம் முடிச்சாச்சுங்க. நிறைய பேர் அம்மா வீட்டை ஹோம் டூர் போட சொல்லியிருந்தீங்க. அம்மா வீடு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கனால பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களோட ஹெல்ப் இல்லாமல் என்னால் அந்த ஹோம் டூர் வீடியோ வந்து எடுக்க முடியாது. ஸோ இந்த சைடு என்னென்ன செடி இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். அதாவது இப்போது நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூம்லாம் அப்போ தான் வந்து கட்டினோம். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 12-13 வருஷம் ஆயிடுச்சு. இங்கே துவைக்கிற கல் இதெல்லாமே இங்கே தான் போட்டிருக்காங்க. இதெல்லாமே அம்மா வந்துட்டு ரெடி பண்ணது தான். இங்கே பார்த்தீங்கன்னா செடினா கனகாமரம் ரொம்ப ரேராக இருக்குது இப்போல்லாம். நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அவ்வளோ ஆசையாக கட்டி வச்சுட்டு போனோம். இங்கே பக்கத்தில் வந்து 3 பெண் குழந்தைகள் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆசையாக பொறிச்சிட்டு போய் கட்டி ஸ்கூலுக்கு வச்சுட்டு போவாங்க. இது ஒரு செடி இருக்குது, ஆனால் அது அந்த ஒரு செடியில் எவ்வளோ பூ பாருங்கள். 1 2 இங்கே 1 3 செடி தான் இருக்குது மொத்தம். இங்கே ஒரு குட்டியாக ஒரு துளசி, அதுக்கப்புறம் இங்கே ஒரு மருதாணி. இது நிறையா இருந்துச்சு. இங்கே துவைக்கிற இடத்துக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ செடி இங்கே ஒன்று இருக்குது. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை அது இதுன்னு. மோஸ்ட்டாக எங்களோட ஃபேவரட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதோ ஏகப்பட்ட காய்ங்க இந்த தடவை.
சீத்தாப்பழம் அவ்வளோ பிடிச்சிருக்கு. வீடியோவில் சரியாக கிளியராக தெரியுதான்னு தெரில. பெரிய மரமாக இருக்குது. ஒரே ஒரு மரம் தான் பாருங்களேன். கீழேருந்து ரெண்டு மரம், ரெண்டே ரெண்டு மரம். அது அவ்வளோ கிளைகளோடு அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ காய் பிடிச்சிருக்கு. அப்படியே திருஷ்டியே போட்டுரும் அந்த அளவுக்கு பாருங்கள். நிறைய காய் இருக்குது இந்த தடவை. ஸோ எல்லாமே கொஞ்சம் பெருசாகிட்டுருக்கு இப்போ தான். ஸோ உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லா காயும் பார்த்தீங்கன்னா நல்லா இது பயங்கரமாக பெருசாகும். இது வந்து இப்போ ரொம்ப பிஞ்சு. இது பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே ரொம்பவே பெருசாகும். அதுக்கப்புறம் இடிக்கல் இந்த சைடு ஆட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஊசி மல்லி செடி இருக்குது. இங்கே கருகப்பில், இங்கே ஒரு மருதாணி இருக்குது. இந்த கருகப்பிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் பண்ணாலும் இந்த பூச்சி தொல்லை தாங்கவே முடியலைங்க. ஸோ பூச்சி வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. பல வருடங்களாக இப்படியே வளராமல் இருக்குது. ஒவ்வொரு வருஷம் பர்த்டேக்கும் பார்த்திங்கன்னா எங்கேயாவது வந்து அட்லீஸ்ட்டு உள்ளூரில் இருக்க கோயிலுக்காவது போயிட்டு வர பழக்கம் இருக்குது. இந்த வருஷம் அது கூட பண்ணலை.
கையை காட்டுங்க. எழுதி விடா. உங்க பேரு? உங்க பேரு ஜே பேரு ஜே.
என் பேர் எழுதுறியா? ஜேவா என் பேர்?
உங்க பேர் ஜே.
ஏ.
உங்க பேர் ஏ. ஐயோ, கையெல்லாம் எழுதி வச்சிருக்கேன். அப்புறம்
ஏதோ சார் வந்து கையில் எழுத போகிறாராம். என்ன எழுதுறாருன்னு பார்ப்போம்.
ஏ ஏ கருத்து.
ஏக்கு அடுத்து என்.
என். என்ன கருத்து?
ஐ.
ஐ. ஐ கருத்து.
டி.
டி.
இவ்வளோ பெருசாக எழுதுனா இடம் எப்படி பத்தும்?
டி கருத்து.
ஹச். எங்கேருந்து எங்கே ஹெச் ஜாயின் பண்ணியிருக்கான் பாரு.
அச்.
அதுக்கப்புறம் மறுபடியும் ஏ.
ஏ. ஏ கருத்து.
அவ்வளோதான். Anitha.
Anitha.
ஆ.
A T A N N A A T T H H.
Actually sir எழுதியிருக்கிறத பாருங்கள். ஒரே இடத்துல எழுதுனா தெரியும், கரெக்டாக எழுதியிருக்காரு. ஆனால் அங்கங்கே ஹச்சு பாருங்கள், இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, அங்கேருந்து ஜாயின் தான். கையில் எழுதுனா ஸ்கெட்ச் எழுதாமல் போயிடும் தெரியுமா?
ஏன்?
ஏன்னா கையில் எழுதக்கூடாது. கையில் எண்ணெயோடு இருக்குல்ல வலுவலுன்னு.
என் கையில் என்னோட இருக்கலாம்.
யார் கையில் எழுதுனாலும் எழுதாது.
ஏன்?
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகிற ரூட் வந்து ரோடு இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. என்னோடய பர்த்டே விலாகுன்னு போட்டுட்டு நான் உங்களை பெருசாக எதுவும் ஏமாற்ற விரும்பலை. ஸோ கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல லாங் வீடியோவாக நீங்கள் கேட்ட ஹெட்டிங்கில் வந்து நீங்கள் எதிர்பார்ப்போடு இருங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல வீடியோவாக போடுறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு விலாகில் பார்க்கலாம். டாடா. ருத்ரன் பாய் சொல்லு.
பாய்.
பாய்.
W.